மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது தமிழ்நாட்டில் அமைக்கப்பட்டு வரும் முக்கியமான தொல்லியல் துறையுடன் தொடர்புடைய அருங்காட்சியகங்கள். சரிங்களா? என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் பொருநை அருங்காட்சியகம் தமிழ்நாடு தொல்லியல் துறையினால் உருவாக்கப்பட்டது. ஓகேவா? அதை தமிழக முதலமைச்சர் அவர்கள் திறந்து வச்சிருந்தாங்க. இந்த பொருநை அருங்காட்சியகத்தில் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் கண்டெடுக்கப்பட்ட அந்த அகழ்வாராய்ச்சி பணிகளின் போது கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள் காட்சிப்படுத்தப்படும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. அப்ப பொருநை அருங்காட்சியகம் எங்க இருக்குது? திருநெல்வேலியில். அதே மாதிரி கீழடி திறந்த நிலை அருங்காட்சியகம், சரிங்களா, திறக்கப்பட்டுள்ள மாவட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு தமிழ்நாடு அரசின் பட்ஜெட்ல ராமநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு அருங்காட்சியகம் அமைக்கப்படும் சொல்லியிருந்தாங்க. அதனுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாவாய் அருங்காட்சியகம். அதே மாதிரி ஈரோட்டில் நொய்யல் அப்படிங்கிற பேர்ல ஒரு அருங்காட்சியகம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க அறிவிச்சிருக்கிறாங்க. அதற்கான பணிகளும் நடைபெற்று வருகிறது. அப்போ பொருநை, கீழடி, நொய்யல் மற்றும் நாவல் அந்த நாலுமே எதனால் தொடர்புடையது? இன் தமிழ்நாடு தொல்லியல் துறையினால் உருவாக்கப்பட்டு வரும் அல்லது உருவாக்கிய அருங்காட்சியகம். என்ன அருங்காட்சியகம்? தொல்லியல் துறையில் கண்டெடுக்கப்பட்ட பொருட்களை காட்சிப்படுத்தும் அருங்காட்சியகம். சரிங்களாமா? முக்கியமான நோட்ஸ் கவனமா இருந்துக்கோங்க. இன்றைய பதிவிற்கான கேள்வி, நொய்யல், நாவாய், இது தவிர கீழடி, பொருநை அருங்காட்சியகங்கள் எந்த மாவட்டத்தில் அமைக்கப்பட உள்ளது அல்லது அமைக்கப்பட்டுள்ளது? மறக்காம இதற்கான பதில்களை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா?